நமஸ்காரம். காலங்காலமாக நம்முடைய பாரத கலாச்சாரத்தின்படி வீட்டு பெரியவர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும், அவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அவர்கள் சொன்னபடி கேட்க வேண்டும். இப்படித்தான் மரபில் உள்ளது. அது காலப்போக்கில் படிப்புக்காக வெளியே செல்லுதல், வேலை வாய்ப்பு நாம் இருக்கும் ஊரில் இல்லை, அது இருக்கிற இடத்துக்கு போய் சேர வேண்டும். அது பாரதத்திலாக இருக்கலாம், வெளிநாட்டிலாக இருக்கலாம். இப்படியெல்லாம் காலப்போக்கில் மாறிக்கொண்டு வந்தன. அதனால் நியூக்ளியர் ஃபேமிலி என்பதாகி ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறது போய்விட்டது. அநேகமாக இல்லை, ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. அதெல்லாம் சமய சந்தர்ப்பத்துக்காக, நிர்பந்தத்துக்காக ஏற்படுத்தப்பட்டவை. ஆனால் அநேகமாக அப்படியே இருக்கிறபடியால் அதுதான் சட்டம், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற நிலைமையும் உருவாகிவிட்டது. பெற்றவர்களும் கல்யாணமான உடனே இவர்கள் தனியாக இருப்பதுதான் நலம்னு கருதுகிறார்கள். ஆகவே பிள்ளைகளும் பெண்களும் அதுதான் நமக்கும் சரி, பெற்றோர்கள் வயதானவர்கள் தனியாக இருக்கட்டும், நாம் தனியாக இருப்போம், மிஞ்சி போனால் பக்கத்து பக்கத்து பிளாட்டு, பக்கத்து பக்கத்து தெரு, இந்த நிலைமையில் உள்ளோம். சமீபத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கும் ஒரு நீதிமன்றம் அது ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளதாக படித்தேன். கண்டிப்பா மருமகளுக்கு மாமியார் மாமனாரை பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பு உள்ளது, அது அவர்களுக்கு கடமை. தனியே இருக்க வேண்டும்ங்கிற விருப்பத்தில் இந்த கடமையிலிருந்து தவறிவிடக்கூடாது. இதுதான் நம்முடைய பாரத கலாச்சாரம். மேற்கத்திய கலாச்சாரம் வேறு, நம்ம கலாச்சாரம் இதுதான். இப்படித்தான் தர்மசாஸ்திரங்களும் சொல்லுகின்றன என்றெல்லாம் நீதிபதி சொல்லியிருக்கிறார். அடியேன் படித்தளவு இவ்வளவுதான் புரிந்தது. மேல என்ன நடந்ததுன்னு அடியனுக்கு தெரியாது.
இது ஒரு நீதிபதி சொல்லும் அளவுக்கு சென்றிருக்கிறது. நாமே அறிந்ததுதான். வயதானவர்களை கூட வைத்துக் கொண்டு உதவி செய்ய வேண்டும் என்பது நமக்கே தெரியும், தர்மசாஸ்திரமும் சொல்லுகிறது. இல்லையே, பலரும் தனியாக இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள் என்றால் அந்த தனியாக இருப்பதால் சில நன்மைகள் இருக்கலாம். அப்படியே இருந்தாலும் அருகில் இருந்து கொண்டாவது பார்த்து கொண்டுதான் ஆக வேண்டும். தனித்தனியாக வாழக்கூடிய வசதி இருப்பவர்கள் இருக்கலாம். ரெண்டு வாடகை கொடுக்க முடியாதவர்கள் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அப்போது மன ஒற்றுமை இருந்துதானே ஆக வேண்டும். அதே ஒற்றுமை வசதி இருந்து தனித்தனி வாடகை கொடுக்க முடியும் என்றாலும் ஒன்றாக இருந்து செய்யலாமே. முக்கியமாய் எப்போது இயலாமல் போகும்? ஊர் விட்டு ஊர் வேலை வாய்ப்பு. அப்படி இருந்தால்தான் ஆபத்து. அது வேறு வழி இல்லை. எல்லாருக்கும் இருக்கும் ஊரில் வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் இது நீதிமன்ற தளவு போய் அவரே இதை பற்றி எடுத்து சொல்ல வேண்டுமானால் கண்டிப்பா சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஆசையின்பால் பாசத்தினால் செய்யப்படுவதா அல்லது சட்டம் சொல்லி செய்ய வேண்டுமா? அப்படி சொல்ல வேண்டுமானால் பண்டைய தர்மசாஸ்திரங்களே இருக்கின்றன, அவைகளும் அதைத்தான் சொல்லும். இந்த தீர்ப்பு ஏதோ ஓரிடத்தில் வந்திருக்கிறது, கண்டிப்பா இதற்கு எதிர்ப்பு குரல்கள் எல்லாம் எழும்பும். இது என்ன பிற்போக்குவாதமாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். இதில் ஒரு பிற்போக்குவாதமும் இல்லை. வயதானவர்களை பார்த்துக் கொள்வது மனித நேயம். அது யாரையோ பார்த்து கொள்ள தோணுமா? நம் பெற்றோர்களைத்தான் தோணும். அது பெண்ணாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும். இந்த விஷயத்தில் இதில் உடன்பாடு இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்மணிகள் இருப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் சிலராவது ஆமாம் சரியாகத்தானே சொல்லியிருக்கிறார்கள், நாம் தானே வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று பேசினால் அப்போதுதான் நம்ம கலாச்சாரம் எல்லாருக்கும் புரியும். நம் கலாச்சாரத்தை பின்பற்றுகிற பெண்களும் ஆண்களும் இப்படி பின்பற்றுகிறோம், இதுதான் சரின்னு எங்களுக்கு புரிந்ததுன்னு வெளியே பேசுவதில்லை. அவர்கள் ஒழுங்காக கடமை தவறாமல் செய்து விடுகிறார்கள். ஆனால் வெளியே பேசுபவர்களுக்கு பதிலே இல்லாவிட்டால், ஓஹோ அவர்கள் பேசுவதுதான் சரி போல் இருக்கிறது என்று பாக்கி பேர் நினைத்துக் கொள்வார்கள். அதனால் தர்மத்தில் விருப்பம் இருந்து பெரியவர்களை அவசியம் நாம் கைங்கரியம் பண்ணி ரட்சிக்க வேண்டும், இந்த எண்ணம் இருப்பவர்கள் அதை செய்ய வேண்டும்னு சொல்லலாம். ரெண்டு எதிர்ப்பு குரல் கிளம்பத்தான் கிளம்பும். எப்படியும் செய்ய போகிறீர்கள், நீங்கள் தான் வைத்து காப்பாற்றுகிறீர்கள். நான் பலரிடத்தில் பேசும்போது இப்படி சொல்வார்கள், உங்கள் பெற்றோர்கள் உங்களோடு இருக்கிறார்களானால் அது எப்படி, நாங்கள் தான் அவர்களோடு இருக்கிறோம், அந்த அளவு பண்போடு பேசுவார்கள். அப்படி இருப்பவர்கள் கொஞ்சம் தைரியமாக எடுத்து சொன்னால் மற்றவர்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கலாம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.